Praise the Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு தருகிற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையை நான் பார்க்கிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், Judges chapter 1 verse 7. அப்பொழுது அதோனி பேசேக் 70 ராஜாக்கள் கை கால்களின் பெருவிரல்கள் தரிக்கப்பட்டவர்களாய் என் மேஜையின் கீழ் விழுந்ததை பொறுக்கி தின்றார்கள். நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கும் செய்து சரி கட்டினார் என்றார். அவனை எருசலேமுக்கு கொண்டு போனார்கள். அங்கே அவன் செத்து போனான். அதோனி பேசேக் என்கிறவனை கொன்று போட்டார்கள் யூதாவும் சிமியோனும். அதுல ஒரு வார்த்தை சொல்ல, நான் என்ன செஞ்சேனோ கர்த்தர் எனக்கு அதை செஞ்சுட்டார். ஆண்டவருக்கு விரோதமாய், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எதுவும் செஞ்சிடக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஆண்டவருக்கு விரோதமாய், ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய். அதனால தயவுசெய்து நம்மளும் சரி, நீங்க ஆண்டவரோட ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கலாம், ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளா இருக்கலாம், ஞானஸ்நானம் எடுத்த பிள்ளைகளா இருக்கலாம், அபிஷேகம் பெற்ற பிள்ளைகளா இருக்கலாம், இயேசுவை நம்பலாம், பைபிள் வாசிக்கலாம், ஆலயத்துக்கு போகலாம், ஜெபிக்கலாம், சபை மூப்பர்களா இருக்கலாம், நீங்கள் பிரசங்கியாளராக இருக்கலாம், ஊழியக்காரர்களா இருக்கலாம், அப்போஸ்தலரா இருக்கலாம், தீர்க்கதரிசிகளா இருக்கலாம், சுவிசேஷர்களா இருக்கலாம், மேய்ப்பரா இருக்கலாம், போதகரா இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எக்காலத்திலும் எழும்பிராதீங்க. ஒரு காலத்தில் எழும்பினோம் என்றால் இன்னொரு காலத்திலே என் தேவன் என்ன செய்கிறார் பாருங்கள். ஒரு அழகா சொல்கிறான் பாருங்கள், தேவன் எனக்கு செய்து சரி கட்டினார். நான் எப்படி செய்தேனோ அப்படியே தேவன் எனக்கு செய்து சரி கட்டினார். சரி கட்டாம இருக்க மாட்டார். சரி வேண்டாம், அந்த வார்த்தை ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல, ஆண்டவர் என்னை மன்னியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு படி தாழ்த்துவோமே, கர்த்தர் இரக்கம் பாராட்டுவாரு. Lord forgive me, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், நிறைய தவறு பண்ணிட்டேன், ஊழியக்காரர்களை தவறாய் பேசிட்டேன், ஊழியக்காரங்களை குறித்து தப்பு தப்பா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவர். கர்த்தருடைய பிள்ளைகளை குறித்து தவறாய் பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவர். என்னுடைய இந்து நண்பர்களையும் முகமதிய நண்பர்களை குறித்தும் தப்பா பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க ஆண்டவர். எல்லாரும் மனிதர்கள் தான். அவங்களையும் இயேசு தான் உருவாக்கினார், நம்மளையும் இயேசு தான் உருவாக்கினார். நமக்கு கிருபை கிடைச்சனால ரட்சிக்கப்பட்டு உட்கார்ந்து பிரசங்கத்தை கேட்டுட்டு இருக்கோம். அவங்களுக்கு இன்னும் கிடைக்கல. ஆனா நம்மளோட ரொம்ப பக்தி வைராக்கியம் உள்ளவங்க. வெறுங்கால பல மணி நேரம் நடப்பாங்க, பல ஆயிரங்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுப்பாங்க. நம்மெல்லாம் ஒன்றும் வெறுங்கால நடந்ததில்லை, ஆயிரங்கள் லட்சங்களுக்கெல்லாம் நம்ம அன்னதானம்லாம் கொடுத்ததில்லை. ஆனா அவங்க நிறைய செஞ்சிருக்காங்க. கடவுளுக்காக வருஷா வருஷம் அன்னதானம் கொடுக்குற பல குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். அவங்களுடைய பயபக்தியை பார்த்து நான் பூரித்து போயிருக்கிறேன். நம்ம யாருக்காவது மிஞ்சி போனா 10 பேர் சோறு போட்டிருப்போம். 10 பேர் சோறு போட்டு அதை போட்டோ எடுத்து நம்ம ஃபேஸ்புக்கில் வர போட்டு பெரிய ஆளா காட்டியிருப்போம். ஸோ மன்னிக்கணும், அப்படி பண்ணவர்களை நான் குற்றம் சொல்லலை. பட் ஆனா அவங்களை கம்பேர் பண்ணும்போது நானே ஒண்ணுமே கிடையாது. என்னையும் நான் தாழ்த்தி சொல்கிறேன். உண்மையிலே அவங்க கிரேட். நான் அவங்களை பார்த்தா நான் ரொம்ப பாராட்டுவேன். என்னுடைய சில நண்பர்கள் கூப்பிடுவாங்க, சார் இன்னைக்கு எல்லாருக்கும் நான் அன்னதானம் போடுறேன் சார், நீங்க வரீங்களா சார் அப்படின்னு கேட்பாங்க. நான் சிரிச்சுட்டு, பரவாயில்ல, உங்க பக்திக்காக நான் பாராட்டுகிறேன், உங்க பக்தி வைராக்கியம் எனக்கு பிடிச்சிருக்கு, பக்தி வைராக்கியம் தான் பிடிச்சிருக்கு, அது மட்டும் சொல்லலாம், ரைட்டா? ஸோ ஏன்னா அந்த வைராக்கியத்தை ஆண்டவர் எனக்கு தருவீராக. நீர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறீர், உண்மையுள்ள தேவனா இருக்கிறீர், வல்லமுள்ள தேவனா இருக்கிறீர், எனக்காக ஜீவனே கொடுத்தீர், உமக்காக நான் எதுவுமே செய்யலையப்பா. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி போகட்டும், சொல்ல வந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லுவாராக. ஆகையினால உங்களுக்கு விரோதமா யாராவது ஒரு காலத்துல எழும்பினாங்க அப்படின்னா ஆண்டவரே அவங்களை ஆசீர்வதின்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம். அவங்களுக்கு நீதிக்கு சரி கட்டி அவங்களை கஷ்டப்படுத்துறாதீங்க என்று சொல்லி ஜெபிப்போம். என்ன பிரதர் இப்படிலாமா சொல்லி ஜெபிக்கலாமான்னு கேட்காதீங்க. இதுலயும் ஒரு தேவ அன்பு இருக்கு. சத்துருக்களை சிநேகிங்கள், சபிக்கிறவர்களுக்காகவும் நிந்திக்கிறவர்களுக்காக என்ன பண்ணுங்கள், விண்ணப்பம் பண்ணுங்கள். ஸோ பிளஸ் பண்ணுங்க, ஆசீர்வதிங்க. Bless your enemies, bless your enemies, bless your enemies. You will be more blessed. Take this prophetic word. பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை இயேசப்பா தொட்டு நல்ல சுகம் கொடுக்கிறார். வருஷத்தின் நன்மையில முடி சூட்டுவார். அதே போல யார் வியாதியா இருக்கீங்களோ வியாதி உள்ள உறுப்பை இயேசு தொட்டு சுகமாக்குறார். Take, take, take this healing, receive it in Jesus name. Amen, amen, amen. Have a blessed day.